மாவட்ட செயலாளர் திடீர் நீக்கம், உடன்பிறப்புகள் உற்சாகம். கோவை திமுகவில் என்ன நடக்குது?
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கோவை மாநகர மாவட்ட திமுக செயலாளராக கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பதவி வகித்து வந்த na karthik அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக செந்தில் பாலாஜியின் தீவிர ஆதரவாளரான senthamil selvan நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சி பணிகளை சரிவர செய்யாமல் சொந்த வேலையில் கருத்தாக இருக்கிறார். பிற நிர்வாகிகளுடன் இணக்கமாக செயல்படவில்லை என்று அடுத்தடுத்து மேலிடத்திற்கு புகார்கள் பறந்ததால் கார்த்திக் பதவிக்கு கல்தா தரப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் கட்சியில் தீவிர களையெடுப்பு பணிகளை திமுக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் மாவட்டங்களில் சரிவர கட்சி பணியாற்றாதவர்களின் பட்டியல் பெறப்பட்டு சுணக்கமாக உள்ளவர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே எச்சரித்தும் சரிவர திருத்திக் கொள்ளாதவர்களின் பதவி தயவு தாட்சணியமின்றி பறிக்கப்பட்டு வருகிறது. திமுக தலைமை உறுதி கொண்டிருந்த ஒரு விஷயம், கோவை உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்களில் திமுக மிகவும் பின்தங்கி இருந்து வந்ததுதான். இதையடுத்து சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவையில் 5 மாவட்ட கழகமாக இருந்த திமுக அமைப்பு 3ஆக மாற்றப்பட்டது. கோவை மாவட்ட திமுக தெற்கு, வடக்கு, மாநகரம் என பிரிக்கப்பட்டது. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர்கள் பதவியில் இருந்த தென்றல் செல்வராசு, மருத்துவர் வரதராஜன் ஆகியோர் மாற்றப்பட்டு தளபதி முருகேசன் நியமிக்கப்பட்டார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த தொண்டாமுத்தூர் ரவி நியமனம் செய்யப்பட்டார். ஆனால் கோவை மாநகர மாவட்ட செயலாளராக na karthik மட்டுமே சுமார் 3 ஆண்டுகளுக்கு மேலாக பதவி வகித்து வந்தார். எனினும் கோவையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை திமுகவால் வெற்றி பெற முடியவில்லை. இதையடுத்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கோவை மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜி நியமிக்கப்பட்டார். இதனிடையே எதிர்பாராத விதமாக செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றார். சிறையிலிருந்து வெளியே வந்த சில காலத்தில் அமைச்சர் பதவியையும் செந்தில் பாலாஜி துறந்தார். ஆனாலும் கோவைக்கு இன்னும் திமுக பொறுப்பாளராகவே இருக்கிறார். என்றாலும் கூட மாவட்ட செயலாளர் கார்த்திக் செந்தில் பாலாஜியுடன் ஒருவித மோதல் போக்கையை கடைபிடித்து வந்தார். கோவை மாவட்ட நிர்வாகிகள் பொதுவாக திமுக நிகழ்ச்சிகளில் செந்தில் பாலாஜியின் புகைப்படத்துடன் கூடிய போஸ்டரை தான் ஒட்டி வருகின்றனர். ஆனால் கோவை கார்த்திக் அப்படி செய்வதில்லை. திமுக போஸ்டர்கள், அழைப்புதல்களில் செந்தில் பாலாஜியின் புகைப்படத்தையோ பெயரையோ மறந்தும் கூட பயன்படுத்தவில்லை. இது தவிர மேலும் பல புகார்கள் கார்த்திக் மீது கூறப்பட்டன. ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் நடந்த உறுப்பினர் சேர்க்கையிலும் கார்த்திக் சரியாக செயல்படவில்லை. உங்களுடன் முதல்வர் ஸ்டாலின் போன்ற மக்கள் நலத்திட்டங்களுக்கு சரிவர அக்கறை காட்டவில்லை என்று கூறப்படுகிறது. சீனியர்கள் முதல் ஜூனியர்கள் வரை திமுகவில் நிர்வாகிகளை அரவணைத்து செல்லாமல் எதிர் அரசியலையே செய்து வந்ததாக கோவை நிர்வாகிகள் புலம்பினர். அதிமுக ஆட்சியில் அதிமுகவினருடன் நெருக்கம் காட்டி அதன் மூலம் ஆதாயம் பார்த்ததாகவும் கார்த்திக் மீது சிலர் குற்றம் சாட்டினர். கோவை மாமன்ற உறுப்பினராக மண்டல குழு தலைவர்களில் ஒருவராக இருக்கும் கார்த்திக் மனைவி லக்குமி இளஞ்செல்வியின் செயல்பாடுகளும் அதிருப்தி தருவதாக இருந்தன. அவரது செயல்பாடுகளைக் கண்டு திமுக நிர்வாகிகள் பலரும் முகம் சுளித்து குமுறலுடன் பணியாற்றி வந்தனர். இது மட்டுமல்ல, கட்சி பணிகளுக்கு பதிலாக சொந்த வேலைகளில் கார்த்திக் ஆர்வம் காட்டி வந்ததாக சொல்கிறார்கள். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் அவர் செய்யும் ஒரு கட்டட பணியிலேயே முழு கவனத்தை செலுத்தி வந்தாராம். இப்படி உள்ள நபரை வைத்து அதிமுக பாஜக பலமாக உள்ள கோவையில் எப்படி திமுக வெற்றி பெறும் என்று திமுகவினர் ஆதங்கப்பட்டனர். இது கொங்கு மண்டல பொறுப்பாளரான செந்தில் பாலாஜியின் காதுகளுக்கு எட்டியது. அவர் கார்த்திக்கின் செயல்பாடுகளை மேலிடத்திற்கு தெரியப்படுத்தினார். அதன்படியே கார்த்திக் வகித்து வந்த திமுக மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டு பீளமேடு பகுதி 1 செயலாளராக இருக்கும் துரை செந்தமிழ் செல்வனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாநகர மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட கார்த்திக் கோவை மாநகராட்சியில் துணை மேயராக இருந்தவர். அந்த செல்வாக்கில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு பெற்ற அவர் 2016ஆம் ஆண்டு சிங்காநல்லூர் தொகுதியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 2021ஆம் ஆண்டு தேர்தலில் அதே தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். ஆனாலும் கூட மாவட்ட செயலாளர் பதவியில் தொடர்ந்து நீடித்தார். திமுக தலைமை பல முறை விட்டுப்பிடித்து பார்த்தும் கார்த்திக்கின் போக்கில் எந்த மாற்றமும் இல்லாததால் தற்போது அவரது பதவி பறிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகர திமுக மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து கார்த்திக் மாற்றப்பட்டதை உள்ளூர் திமுகவினர் பலரும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். கோவை திமுகவுக்கு விடியல் பிறந்து விட்டதாகவும் வரும் தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி வசமாகும் எனவும் மகிழ்ச்சியில் உள்ளனர். சமூக வலைதளங்களில் கார்த்திக் நீக்கப்பட்டதை வரவேற்றும் முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தும் திமுக நிர்வாகிகளை கருத்து பகிர்ந்து வருகின்றனர். தற்போது கோவை மாநகர புதிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள senthamil selvan பீளமேடு பகுதி திமுக செயலாளராக உள்ளார். திமுகவில் மிகவும் இளையவர். கோவை மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் பாலாஜியின் பீளமேடு வீட்டிற்கு அருகிலேயே செந்தமிழ் செல்வனும் வசித்து வருகிறார். எப்போதும் செந்தில் பாலாஜி உடனேயே இருந்து சுறுசுறுப்பாக களப்பணி செய்யக்கூடியவர். செந்தில் பாலாஜியின் வழிகாட்டுதல்களோடு நிச்சயம் திமுகவுக்கு senthamil selvan புத்துயிர் ஊட்டுவார் என்று நிர்வாகிகளும் திமுக உடன்பிறப்புகளும் நம்பிக்கையோடு உள்ளனர்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.